Hi hello friends, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்ஆர் கேமிங் தமிழ். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை, season twenty six July month elite pass எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் கொண்டு வந்திருக்காங்க, எது என்னென்ன விஷயம்லாம் மொக்கையாக இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் காய்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஸோ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் வந்து ரொம்பவே சின்ன சேனலுங்கிறனால இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோவை ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
Young Ting, you going crazy.
Oh no, no.
King, this shit fuego.
Can't breathe in toxic skies. Pollute me with your lies.
So அந்த வீடியோவோட இன்ட்ரோலாம் மாஸாக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு வந்துடுவோம். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேலுக்கான டிஷர்ட் ஒன்று கொடுக்காங்க காய்ஸ். இது எலைட் பாஸில் கொடுக்காங்க. அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அவதார் கொடுக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா கட்டைக்கான ஸ்கின் இந்த வட்டம் கொடுக்காங்க காய்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை இது மான்ஸ்டர் ட்ரக்கு கொடுக்காங்க. இது கரேர்னு கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனாலும் இது பார்க்குறதுக்கு கெத்தாகவும் மாசாகவும் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனர் கொடுக்காங்க. அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேலுக்கான ஒரு டிஷர்ட் கொடுக்காங்க. ஸோ இது கொஞ்சம் ரெட் கலரில் நல்லா தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அவதார். அடுத்து தான் ஃபீமேலுக்கான பண்டல் காய்ஸ். எலைட் பாஸோட ஃபீமேலுக்கான பண்டல் இதுதான். முடியெல்லாம் பாதியில் எழுந்திரிச்சு வந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் நல்லா இருக்குது. பின்னாடிலாம் ஒரு வேவ் எஃபெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த வட்டம் ஃபீமேலுக்கான பண்டல். இது போன வட்டத்தோட இந்த வட்டம் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலைட் பாஸையும் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குன்னு தோணும். ஏன்னா நம்ம நமக்கு வரக்கூடிய எலைட் பாஸை பார்த்தோம்னா இது இது போன வட்டத்தோட இது நல்லா இருக்குப்பா அப்படின்னு தான் தோணும். ஸோ இதுவும் அப்படி தான் தோணுது எனக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட் போர்டு தராங்க காய்ஸ். இந்த ஸ்கேட் போர்டும் அதே போல் தான் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா எமோட்டு, இந்த எமோட்டு வரப்போதா சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த எலைட் பாஸில் விட்டாங்க. ஸோ இது ஒரு செமையான எமோட்டு. இதெல்லாம் கிளிக் பண்ணிட்டு போட்டால் மிரண்டுருவாங்க காய்ஸ். ஸோ அதனால் இந்த எலைட் பாஸ் கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து ஒரு டிஷர்ட் கொடுக்காங்க. இது வந்து மேலுக்கான டிஷர்ட்டு.
வெஸ்ட்டை மறைக்காது காய்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனர் தராங்க. அடுத்து ஒரு அவதார் தராங்க. அடுத்து சின்ன சின்ன விஷயம்லாம் கீழே தந்திருக்காங்க. இதுதான் லூட் பாக்ஸ், லூட் கிரியேட் இதுதான். ஸோ ஒரு எஃபெக்ட்டு, ஒரு ஸ்மோக் எஃபெக்டோடு இருக்குது. ஸோ இந்த வட்டம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்கேட் போர்டு. இதுதான் காய்ஸ் இது மெயினே. இந்த எலைட் பாஸில் ஒரு ரெண்டு ஸ்கேட் போர்டு தராங்க. இது வரைக்கும் எதுக்கும் எதுலேயும் தரல. ஸோ நிறையா இதில் தந்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பேன் ஸ்கின்னு அந்த மாதிரி தர்றதுல இந்த வட்டம் தான் இது ரெண்டு தராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவலிஸ்ட் சோன் தராங்க. அடுத்து பேக் இது பேராஷூட் தராங்க. கீழே வந்து பேக் பேக் இருக்குது காய்ஸ். அந்த பேக் பேக் பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் சொதப்பலே பார்த்தீங்கன்னா பேக் பேக் தான். ஸோ ஒருத்துலன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பேக் பேக் அவ்வளோவா எஃபெக்ட்டும் இல்லை, அது மாதிரி நல்லாவும் இல்லை காய்ஸ். ஸோ இந்த எலைட் பாஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம்னு சொன்னால் இதுதான். ஒன்றுமே உருப்படாததாக கொடுத்து வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா போட்டால் அது கீழே வரையும் இருக்கும். அதுலேயும் இது எஃபெக்ட் இந்த சைடு மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த வட்டம் சொதப்பியிருக்காங்க கொஞ்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் மேலுக்கான பண்டல். ஸோ மண்டையெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே ஒரு வாரம் குளிக்காமல் சீவுன மாதிரி இருக்குது. இருந்தாலும் நல்லா இருக்குது கைஸ். கொஞ்சம் எஃபெக்ட்லாம் பின்னாடி நல்லா வருது. ஸோ இதுதான் ஃபீமேலுக்கான எலைட் பாஸ் பண்டல், சி மேலுக்கான எலைட் பாஸ் பண்டல். ஸோ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த எலைட் பாஸ் நீங்கள் போடுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்டில் கமெண்ட் பண்ணிடுங்க காய்ஸ். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் காய்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Take care guys, bye bye, have a nice day.